Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஜூன் மாதம் எட்டாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை சரியாக ஒன்பது மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்யப்படுகிறது. இன்றைக்கான விரிவான வானிலை அறிக்கையும் வரும் நாட்களுக்கான சிறப்பு வானிலை அறிக்கையும், மேலும் தமிழகத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவாகிய மழை அளவுகள் வருவாய்த்துறையிலிருந்து வந்திருக்கிறது. இதை பற்றியும் விரிவாக பார்த்த பிறகு முழுவதுமான அறிக்கைக்குள் செல்லலாம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபாத் பதிமூணு சென்டிமீட்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆம்பூர் பகுதி தலா ஏழு சென்டிமீட்டர், ராணிப்பேட்டை அரக்கோணம் தலா ஏழு சென்டிமீட்டர், திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தலா ஏழு சென்டிமீட்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஆற்காடு பகுதியில் ஆறு சென்டிமீட்டர், விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் ஐந்து சென்டிமீட்டர், கள்ளக்குறிச்சி ஐந்து சென்டிமீட்டர், கன்னியாகுமரி பேச்சிப்பாறை ஐந்து சென்டிமீட்டர், கள்ளக்குறிச்சி கீழ்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் நான்கு சென்டிமீட்டர், கன்னியாகுமரி களியல் நான்கு சென்டிமீட்டர், கன்னியாகுமரி பெருஞ்சாணி நான்கு சென்டிமீட்டர், திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை நான்கு சென்டிமீட்டர், ராணிப்பேட்டை காவேரிப்பாக்கம் தலா நான்கு சென்டிமீட்டர், கன்னியாகுமரி தலா நான்கு சென்டிமீட்டர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான மழை அளவில் அதிகபட்சமாக ராணிப்பேட்டை வாலாஜா பகுதியில் தலா பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கிறது. இது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான தமிழகம் மற்றும் புதுவையில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகள். தற்போதைய நிலவரப்படி கேரளா பகுதிகளிலிருந்து மத்திய கர்நாடக பகுதிகள் வரை வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இது மேலும் வலுப்பெற்ற நிலையில் காணப்படும். இதன் காரணமாக கர்நாடகா, கேரளா மற்றும் மங்களூர், மகாராஷ்டிரா உள்ளிட்ட பகுதிகளில் அடுத்து வரும் மூன்று தினங்களுக்கு கனமுதல் மிக கனமழையும், தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் அடுத்த மூன்று தினங்களுக்கு கனமழையும், ஒரு சில இடங்களில் மிக கனமழையும், அதாவது நீலகிரி மாவட்டத்திலிருந்து அந்த மலை மலையோர பகுதிகள், மலை மலை மீது மலையோர பகுதிகள், மலை கிராமங்களில் கனமழை மிக கனமழை அளவில் அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இதில் பாதிப்புகள் என்பது கர்நாடக மாநிலம், மும்பை, மகாராஷ்டிரா, கோவா, புனே உள்ளிட்ட பகுதிகள் மழையினால் பாதிப்படைவதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. அதே நேரம் தமிழகம் மற்றும் புதுவையில் காற்றின் திசைவேக மாறுபாடு, வெப்பச்சலனத்தின் காரணமாகவும் தமிழ்நாட்டில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்கள், வட தமிழக மாவட்டங்களை ஓரிரு இடங்களில் அடுத்து வரக்கூடிய தினங்களில் மழை பெய்யும். தொடர்ச்சியாக இந்த மழை விட்டு விட்டு பெய்யக்கூடிய மழைப்பொழிவு என்பது அடுத்த நான்கு தினங்களுக்கு தமிழகம் மற்றும் புதுவையில் தொடர்வதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை வலுவடையக்கூடும் என எதிர்பார்க்கிறோம். மேலும் ஜூன் இருபத்தி ஓராம் தேதிகளுக்கு மேலேயும் தமிழகம் மற்றும் புதுவையில் கடலோர தமிழக மாவட்டங்களிலும் வடகடலோர மாவட்டங்களிலும் பரவலாக இடியுடன் கூடிய மழை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு சுற்று இடியுடன் கூடிய மழை வருகின்ற ஜூன் இருபத்தி ஓராம் தேதிக்கு மேல் அல்லது ஜூன் பதினெட்டாம் தேதிக்கு மேல் இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்ற காரணத்தினால அதை பற்றியான அறிக்கையும் விரைவில் வெளியிடப்படும்.
இந்த ஆண்டிற்கான தென்மேற்கு பருவமழை தற்போதைய நிலவரப்படி தீவிரம் இழந்து காணப்படக்கூடிய இந்த தென்மேற்கு பருவமழை படிப்படியாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலிருந்து அடுத்த எழுபத்தைந்து மணி நேரத்திற்குள் இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் காணப்படும். இது தீவிரமடைந்த நிலையிலேயே இந்த மாதம் முழுவதுமே, அதாவது படிப்படியாக பெரிய தீவிரம் இல்லாமல் நார்மலாக ஒரு தென்மேற்கு பருவமழை எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்க போதோ அதே அளவில் தென்மேற்கு பருவமழை அடுத்து வரக்கூடிய ஒரு மூன்று தினங்களுக்கு அல்லது எழுபத்தி எட்டு மணி நேரத்திற்கு தீவிரமாக இருக்கலாம். அதற்கு பிறகு அதோடைய உச்சகட்ட தீவிரத்தன்மை தொடர்ச்சியாக ஒரு பன்னிரெண்டாம் தேதி வரையிலும் இருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் அந்த வங்கக்கடல் பகுதியில் புதிய தாழ்வு நிலை உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகிறது. அது உருவாகிய பிறகு மேலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்பதை நாம் எதிர்பார்க்கிறோம். அதே நேரத்தில் வட தமிழக கடலோரம், வட தமிழக உள் மாவட்ட பகுதிகளில் மழையோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்க போகிறது என்பது பற்றியும் தொடர்ந்து ஆராய்ச்சி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இது அதிகாரப்பூர்வமாக வரக்கூடிய நாட்களில் ஒரு சிறப்பு அறிக்கையாக வெளியிடப்படும் பதினெட்டாம் தேதிகளுக்கு மேலேயும். இப்போதைய நிலவரப்படி தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட தினசரி இடிமழை பத்தொன்பதாம் தேதி வரையிலும் தொடரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தினசரி ஒரு ஐந்து ஆறு மாவட்டங்களில் மழை நல்ல மழையாக பெய்து கொண்டிருக்கிறது. இதில் நேற்றைய தினம் வந்த மழை அளவுகள் மிக மிக அதிகம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு பதினைந்து மாவட்டங்களில் கனமழைக்கு மிகாமல் பதிவாயிருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால நம்ம அந்த ரிப்போர்ட்ஸஸை நம்ம சப்மிட் பண்ணோம். இந்த நிலையில் மீண்டும் இன்றைய தினமும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறிலிருந்து ஏழு இடங்கள் நேற்றைய காட்டிலும் இன்றைய தினம் விழுக்காடு என்பது குறைந்திருந்தாலும் கூட இது நல்ல ஒரு மழைப்பொழிவாக தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் பதிவாயிருக்கிறது. இந்த ஆண்டிற்கான தென்மேற்கு பருவமழை நம்ம ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி ஜூலை மாதம் மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் தொடர்ந்து தீவிரமாகவே காணப்படுகிறது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. செப்டம்பர் வரையிலும் தீவிரமாகவே காணப்படும். லானினா அமைப்பை பொறுத்தவரையில் தீவிர லானினா இந்த ஆண்டு வருவதற்கான வாய்ப்புகள் தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் இல்லை. அப்படி இருக்கிறதுனால லானினாவுடைய ஆரம்ப நிலை அல்லது துவக்கத்தின் அடிப்படையில் லானினா இந்த ஆண்டு தீவிரத்தன்மையுடன் கூடிய லானினாவாக இருக்க வாய்ப்பில்லை. அப்படி இருக்கிறதுனால பருவமழையும் அதுக்கு தகுந்த மாதிரி தீவிரம் ரொம்ப தீவிரமாகவும் இல்லாமல் ரொம்ப தீவிரம் குறைந்தும் இல்லாமல் நார்மலான கண்டிஷன்ஸ்லேயே தொடர்ந்து இருக்கும்ன்றதை நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் தென் மாநிலங்களிலும் தெற்கு மேற்கு மேற்கு மாநிலங்களிலும் கணிசமான அளவில் மழைப்பொழிவு கிடைக்கும். வட இந்திய பகுதிகளை பொறுத்தவரையில் இந்த ஆண்டை பொறுத்தவரையில் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் அப்படின்றத சொல்லலாம். ஏன்னா அவர்களுக்கு வெப்பநிலையின் தாக்கம் என்பது இந்த ஆண்டு அதிகமாக இருந்தது. அதற்கேற்றபடி மழைப்பொழிவும் இனி வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய ஒரு நாற்பத்தைந்து நாட்கள்லேருந்து எழுபத்தைந்து நாட்களுக்கு கிடைக்கப் போகிறது. பாகிஸ்தான் மற்றும் ராஜஸ்தான், குஜராத் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இந்த தென்மேற்கு பருவமழை முன்னேறுவதற்கு இன்னும் ஏறத்தாழ இருபத்தைந்து நாட்கள்லேருந்து இருபத்தெட்டு நாட்கள் வரைக்கும் ஆகலாம். அப்படி இருக்கிறனால ஓவரால் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு இயல்பை விட சற்று அதிகமாக இருக்குமே தவிர்த்து சில கேரளா மாநிலங்களில் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், தென்மேற்கு பருவமழையினால கேரளா சில நாட்களில் வெள்ள பாதிப்புகள் அடையும். குறிப்பாக இந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் சில சமயங்களில் கேரளாவில் அதிகப்படியான மழை பெய்து வெள்ளப்பெருக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. இதில் முதற்கட்ட வெள்ளப்பெருக்கு இன்னும் ஒரு மூன்று தினங்களில் மங்களூர், மகாராஷ்டிரா, கோவா, குஜராத், கோவா குஜராத்தில் மகாராஷ்டிரா, மங்களூர், கோவா, கர்நாடகா மாநிலங்கள் இந்த நான்கு பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிக அதீத கனமழை பெய்து அங்கே வெள்ளப்பெருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இதனால் அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் கவனமுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். சரி, வடகிழக்கு பருவமழை பற்றி இப்போ ஜூன் மாதம் பிறந்து விட்டது, ஜூன் எட்டாம் தேதி ஆகிவிட்டது. வழக்கமாக ஜூன் மாதத்தில் வடகிழக்கு பருவமழை பற்றி பேசுவோமே அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா, தற்போதைய ஆய்வு முடிவுகளின் அடிப்படையில் வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் முன்கட்ட மழை சிறப்பாக இருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நூறு சதவீதம் அடித்து சொல்லலாம். இந்த விஷயம் செப்டம்பர் இறுதி வாரங்கள் மற்றும் அக்டோபர் முதல் இரண்டு வாரங்களில் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. ஆனால் அந்த மழைப்பொழிவு அக்டோபர் இரண்டு மற்றும் நான்காவது வாரங்கள், மூன்று மற்றும் நான்காவது வாரங்களில் கிடைக்கும் என்பது சந்தேகம். ஆக வடகிழக்கு பருவமழை துவக்கம் ஓரளவுக்கு பரவாயில்லை. மழை மழையுடன் தான் துவங்கும். ஒரு விட்டு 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 பெய்யக்கூடிய மழை அமைப்புகளுடன் தொடங்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே காலகட்டத்தில் இந்த ஆண்டை பொறுத்தவரையில் நியூட்ரல் அல்லது லானினா, தீவிர லானினாவெல்லாம் எட்ட வாய்ப்பில்லை. லானினா பொதுவாக சொல்லணும்னா வலுவடைந்து கொண்டிருக்கக்கூடிய லானினா, அது ரொம்ப வலுவடையலை. இப்போ துவங்கியிருக்கு. ஒரு இப்போ ஒரு இப்போ தான் ஒரு பிள்ளை பிறந்திருக்கு, ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா அது அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்ல, அந்த டைமிங்கில் நம்ம இருக்கிறோம். அப்போ அடுத்தடுத்து அடுத்தடுத்த நிலை தான் அது போகும். அப்போ அது வந்து தீவிர லானினாலாம் கிடையாது. லானினா அது அடுத்த கண்டிஷன்ஸை நோக்கி போகிறதுக்கு இன்னும் டைம் ஆகுது. அப்படி இருக்கிறதுனால நம்மளுக்கு லானினா ஆண்டுகளில் பொதுவாக லானினா டைமிங்கில் இங்கே பாசிட்டிவ் ஐஓடியை பொறுத்தவரையில் நெகட்டிவ் ஐஓடி, இந்த விஷயத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு நெகட்டிவ் ஐஓடி, லானினாவும் நம்மளுக்கு சாதகம் இல்லை, நெகட்டிவ் ஐஓடியும் நம்மளுக்கு அந்தளவுக்கு கொடுக்காது. அப்படி இருக்கிறதுனால பொதுவாக பட பருவமழையை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா புயல்களின் தாக்கம் என இந்த ஆண்டு அதிகமாக இருக்கும். சென்னையை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலும் வட மாவட்டங்களிலும் புயல்கள் புயலுடன் கூடிய மழை தீவிரத்தன்மை வேணால் அதிகரிக்குமே தவிர்த்து பருவமழை பற்றின ஆய்வுகள் தொடர்ந்து நடக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து நன்றி, வணக்கம்.